அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒரு நண்பர் வந்து யூடியூப்பில் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அன்றாட நிகழ்வுகளை அன்றாட கோச்சாரத்தில் எப்படி இணைச்சி பலன் சொல்கிறது, அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க நாங்கள். சரிங்களா? எங்கள் ஊர் வந்து சிவகாசி. நான் இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா மதுரை திருப்பரங்குன்றம். சரிங்களா? அந்த திருப்பரங்குன்றத்தில் ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்திருந்தேன். கல்யாண ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு இப்போ வந்து அந்த திருப்பரங்குன்றத்துக்கு நம்ம சரவண பொய்கை ஒட்டணமாக இருக்கிற நம்ம படியேறி மேலே போனால் மச்சமுனி அப்படிங்கிறவருடைய ஜீவசமாதி இருக்கிற அந்த தவசீலரை வந்து நான் தரிசனம் பண்ணிவிட்டு கீழே நின்று பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா லேசாக ஸ்வெட்டிங் ஆகிருக்கா, இப்போ தான் மேலே இருந்து கீழே இறங்கி வந்தோம். சரிங்களா? எப்படி கோச்சாரத்தை இணைக்கிறது அப்படின்னா, நான் வந்து தனுசு அட்சலக்கணத்தை கொண்டவன். எனக்கு வந்து பூராட நட்சத்திரம் நான்காம் பாதம் இயங்குது. அப்போனா அந்த பூராட நட்சத்திரம் நான்காம் பாதம் இயங்கும் பொழுது நான் வந்து அளவுக்கு அதிகமான பயணங்களை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற பிராப்தம். சரிங்களா? இன்றைக்கி இந்த சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறாருன்னா கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அப்படிங்கிற ட்ராவலிங் ஆகிறாரு. நான் ஏன் சுக்கிரன் எடுக்கிறேன் அப்படின்னா, எனக்கு இயங்குகின்ற நட்சத்திர புள்ளி யார், என் உடலை இயக்கிறது யார் அப்படின்னா சுக்கிரன். பூராடம் நாலுன்னு அப்படின்னா சுக்கிரனை பார்க்கணும். அப்புறம் சுக்கிரன் எங்கே இருக்கார்? மேசம் வீட்டில் இருக்கார். மேசம்னா என்ன? உயர்ந்த, உயர்வான, சரிங்களா? மலை, மலை முகடுகள், வெப்பமான அப்படின்னு எடுத்துக்கலாமா? இப்போ சுக்கிரன் எங்கே போகிறாரு? மேசம் வீட்டில் கார்த்திகை நட்சத்திரத்தில் போகிறாரு. கார்த்திகை அப்படின்னா சூரியன். இன்றைக்கி சூரியனோட நட்சத்திரமாக இருக்குது, சூரியனோட கிழமையாக இருக்கிற ஞாயிற்றுக்கிழமை. சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா கார்த்திகை அப்படின்னா நம்மளுக்கு பிடிச்சது முருகன். நம்ம இருக்கிறது இப்போ முருகன் கோயில் இருக்கிறோம். சரிங்களா? யார் கூட இருக்கிறேன் அப்படின்னம்னா கோச்சாரத்தில் புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேச வீட்டில் இருக்கிறார். புதன் யார்? ஏழாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும். சரிங்களா? நான் என்னுடைய இரண்டாவது பையன், என்னுடைய மாமியார் அவங்க கூட வந்திருந்தோம். ஆனால் நானும் என்னுடைய இரண்டாவது மனை மகன் மட்டும் இந்த கோயிலுக்கு வந்தோம். சரிங்களா? மாமியார் அப்படிங்கிற விட்டுட்டு வந்துட்டோம். ஏன் அப்படின்னா பத்தாம் இடம் அப்படிங்கிற மாமியார் புதன் பத்துக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிற மேசத்தில் இருக்கிறனால மாமியாரை எங்கள் கூட கூப்பிட்டு வர முடியாது. அதாவது தனுசு ஏஎல்பிக்கு ஐந்து. அப்போ நான் ஆசைப்பட்றேன், ஆனால் அவங்களால வர முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்? பத்து அப்படிங்கிற மாமியார் பத்துக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிற மேசத்தில் இருக்கனால வர முடியல. சரிங்களா? இப்படி தாங்க ஒன்றுன்னா இணைச்சி இணைச்சி பார்க்கணும். சரிங்களா? ஏன் நான் உங்கள் கோயிலுக்கு வந்தேன், சிவன் கோயிலுக்கு வந்தேன் அப்படின்னா அது வந்து மேசம் வீடு, மலை, மலை மீது இருக்கிற ஒரு சிவன், ஜீவன் முக்தர்கள். சரிங்களா? சித்தர் வழிபாடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்படி தான் நம்ம கோச்சாரத்தை இணைச்சி இணைச்சி அனுதினமும் நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கக்கூடிய அற்புதமான ஜோட முறையாக இருப்பது நமது அட்சய லக்கண பற்றி ஜோட முறை அப்படிங்கிறத இப்படி பதிவிடுறோம். அப்படின்னா அவரவங்களோட ஜாதகத்தில் அவங்களோட லக்கணம் எங்கே இருக்குது, இன்றைய வயதின் லக்கணம் என்ன, அட்சய நட்சத்திர புள்ளி எங்கே இருக்குது, அதனோட இயக்கங்கள் எப்படி இருக்குங்கிற பார்த்துக்கிட்டே கூட நம்ம வந்து அன்றாட நிகழ்வை வந்து இணைத்து கோர்த்து பலன் சொல்ல முடியும். சரிங்களா? இப்படி தாங்க பார்க்கணும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.